ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் சும்மா கதகளி ஆடிட்டார். வார்னிங் கொடுத்துட்டாரு. இனிமேல் வரப்போகிறது பயங்கர போட்டியாக இருக்கும் அப்படின்ட்டாரு. நீங்கள் ஒழுங்காக இல்லைன்னா அவ்வளோதான், நீங்கள் எலிமினேட் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டார்ல. நிறையா பூகம்பம் வந்து வருதான். 8th season ஞாபகம் இருக்கா? பூகம்பம் வருது பூகம்பம் வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டினாங்களே கேமராவை, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இங்கே ஒரு பூகம்பம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கேட்க கேட்க கேள்விப்பட கேள்விப்பட இந்த சீசனோட டிஆர்பி இந்த வாரத்துலேருந்து ஏறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோ பில்டப் கொடுக்குற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து ஆதிரையோடைய எவிக்ஷனுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்கல்ல, அதில் சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சரியா? ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு தான் நான் கேட்குறேன், கண்டிப்பாக பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சீசனோடைய வைல்டு கார்டு 4 தான் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் இல்லை. இந்த சீசன் எத்தனை சீசன்? 9வது சீசன். அப்போ 9 வைல்டு கார்டு அப்படின்ட்டாங்க. என்னையா சொல்கிற, 9 வைல்டு கார்டுனா உள்ளே போட்டாங்கன்னா தாங்காதே அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த வாரம் எத்தனை எலிமினேஷன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சிங்கிள் எலிமினேஷன் தான் இப்போதைக்கு சொல்கிறாங்க. பட் நான் அதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு 11 மணிக்கு. ஓகேவா? கரெக்டாக என்ன எவிக்ஷன்ட்டு. ஆனால் சிங்கிள் எவிக்ஷன் தான் சொல்கிறாங்க கரெக்டாக. பட் இப்போ எப்படி 4 தான் வந்திருக்காங்க, அடுத்து 5 எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 4 உள்ளே போகிறாங்கல்ல, இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு டிஆர்பி ரொம்ப கம்மியாக இருக்குது. 3க்கு வந்துருச்சு தெரியும்ல, பிக் பாஸ் சரிந்துருச்சு 3க்கு. மிச்சம் எல்லா சீசனுக்கும் 11 இருக்குது. ஸோ 3னா பார்த்துக்கோங்க, 6 9 12, கிட்டத்தட்ட 3 மடங்கு கம்மியாக இருக்குது எல்லா சீசனோட கம்பேர் பண்ண முடியுது. ஸோ பயங்கர ப்ரெஷர் ஜியோ ஹாட் ஸ்டாரோடது. 4 விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இறங்குறாங்களா, இப்போ இறங்கி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோட போகல அப்படின்னா அடுத்து பல்க் எலிமினேஷன் ஒரு கான்செப்ட் வந்து உருவாக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பேர் உள்ளே வராங்க வைல்டு கார்டு, அதில் ரிவ்யூவர்ஸ் வராங்க. ஸோ நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, அது நானாக கூட இருக்கலாம் இல்லை சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குறாங்க அப்படின்றது அப்டேட்டு. ஸோ 5 பேர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு, அவங்கள உள்ளே இறங்கி சும்மா அடிச்சு தூக்குறதுக்கு. ஓகே, ஸோ 5 பேர் உள்ளே போனாங்கன்னா அதை எப்படி கேம் கண்டினியூ பண்ண முடியும்? அப்போ உள்ளே போகிறப்ப உள்ள 5 பேர் வெளியே வரணும். அதுதானே உலக வழக்கம். ஏன்னா 4 வைல்டு கார்டுங்கிறது கன்ஃபார்ம். அதுக்கு மேலே போகிறது வந்து 5 உள்ள கன்னு மாதிரி, கன் ஷாட் மாதிரி டப்புன்னு உள்ளே போயிடும், பெருசாகி வெளியே நீ வந்து வரணும், அடிச்சு திருப்பி வர்றது. ஸோ ஒரு அடித்து ஒன்று வெளியே வரணும், அந்த கான்செப்ட். ஒன்று உள்ளே போனால் ஒன்று வெளியே வரணும் அப்படின்ற கான்செப்ட். 5க்கு 5 பல்க் எலிமினேஷன். ஸோ துஷார், அரோரா, உள்ளே இருக்கிற மிக்சர் சாப்பிட்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே வருவான். இந்த சீசனுக்கு இதுதான் டிஆர்பின்றாங்க. இப்படி தான் வடிவமைச்சிருக்காங்களாம். ஷாக்கிங்காக இருக்குல்ல? அதுதான் எனக்கும் வந்து பயங்கர ஷாக்கிங். அடுத்து இந்த ஒரு வாரம் மட்டும்தான் அந்த வீடு 2 ஹவுஸ் கான்செப்ட், ஒரே ஹவுஸ் ஆகுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து டிஆர்பியை கிருட்டு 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 கிருட்டுன்னு ஏற்றுறதுக்கு விஜய் டெலிவிஷனும் பிக் பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் போராடுறாங்க. ஏன்னா ஹாட் ஸ்டாரோடைய ப்ரெஷர் 3ல இருந்தால் எப்படிங்க விடுவானா? அவனுக்கு டிஆர்பி பயங்கர அடி இந்த சீசனில். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில அவனுக்கு. சும்மா கிருட்டு கிருட்டுன்னு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், வீடு வந்து ரெண்டாக வந்து சேருது அப்படின்னு சொல்லி, ஒன்றாக இணையுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே பல்க் எலிமினேஷன் கான்செப்ட், 9 WILD CARD ENTRY, இந்த மாதிரி பல ஷாக்கிங்கான தகவல்கள் வந்து நமக்கு வந்து வருது.
ஷப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So we are waiting for that. I am also waiting for that. So the change will happen any time அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சீசனோட டிஆர்பி இதுதான். ஸோ எப்படி வந்து களை கட்ட போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இது ஒரு அப்டேட். அடுத்து முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Aadhirai அவர்களுடைய இன்டர்வியூ. இன்னும் இவர் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ எஃப்ஜே உடைய அவன் என்ன பண்ணான்னு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்றான். இல்லைங்க, எங்களுக்கு காட்டலன்னு சொல்கிறோம். இல்லை, ஒரு லைவுங்கிறப்ப இங்கே ஒரு நிகழ்வு நடக்கும், பின்னாடி ஒரு நிகழ்வு நடக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு நடக்கும். ஸோ எஃப்ஜே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது எஃப்ஜே வந்து என்கிட்ட க்ளோஸாக இருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கனி சபரியோட டிஸ்கஷனாக இருக்கலாம். அந்த இதை கட் பண்ணிட்டான். எஃப்ஜே என்கிட்ட பண்ணுறது நிறைய விஷயங்கள் பண்ணி என்னை வந்து ட்ரிகர் பண்ணான், என்னை வந்து உள்ளே கொண்டு வந்தான். அதுக்கடுத்து வந்து என்னை ஒதுக்கிட்டான். அந்த கேம் தான் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அவன் நல்லா கேவலமாக விளாண்டுட்டான். எஃப்ஜே டைட்டில் வின்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு எஃப்ஜே வந்து கேடிப்பை அப்படின்ட்டான். சபரி டாப் 5 சொல்கிறப்ப சபரி, கனி, பார்வதி, விஜே பார்வதி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. கமருதீனுக்கும் வினோத்துக்கும் மூளையே இல்லை, மேல் மாடி காலி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். கனி வந்து சமையல் வந்து கொஞ்சம் வெளியே வரணும், சபரி கொஞ்சம் இண்டிவிஜுவலாக ஆட ட்ரை பண்ணணும். இன்னொன்று பார்வதி திவாகரை மட்டுமே அட்டாக் பண்ண வேண்டாம், அதை அட்டாக் பண்ணி தான் கேம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லா இன்புட்ஸும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. எஃப்ஜேவும் தான் என்கிட்ட வலிஞ்சான், நான் மட்டும் வலியில. ஸோ மக்கள் அதை பார்த்து புரிஞ்சு பண்ணியிருந்தாங்கன்னா என்னை காப்பாற்றிருப்பாங்க. அந்தளவுக்கு பக்குவமாக எந்த ரிவ்யூரும் ஊதலைன்னாங்க. கரெக்ட், உண்மைதான். ஏன்னா அந்தளவுக்கு எங்களுக்கு காட்டல. ஸோ எங்களுக்கு வந்து தப்பு தான் Aadhirai, மன்னிச்சுக்கோங்க Aadhirai, மக்கள் தான் வந்து புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது தற்கொலை திருந்தாது மாமா அப்படின்ற மாதிரி நம்ம அவனையும் தான் அடித்தோம், எஃப்ஜே அடித்தோம், இவளையும் அடித்தோம். பட் இவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ணல நான் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஏ ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்களே நிறையா பேர் சின்ன பசங்க பார்க்கலாம், அது எதுக்கு காட்டுறீங்க அப்படின்றா. இவ்வளோ காட்டாதீங்க, சின்ன பசங்களுக்கு எதுக்கு நீங்கள் வந்து இதை போட்டு காட்டுறீங்க, அப்படி காட்டாதீங்க, உங்ககிட்ட தான் ரிமோட் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொன்னதே சொல்கிறாங்க. ஏன்னா அது வம்பா போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ Aadhirai பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளியர். இன்னும் எனக்கு பதிலாக கலை போயிருக்கலாம், இந்த வாரம் கலை தான் போவாங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இன்டர்வியூவில் அவ்வளோதான், மற்றபடி வேறு பெருசாலாம் இல்லைங்க. ஏன்னா இந்த சீசனில் யார் இன்டர்வியூ கொடுத்தாலும் மற்றபடி பெருசாக இருக்காதுன்னு தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.